நாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. இந்த ஜென்மத்தில் நமக்கு கிடைத்த ஒரு குடும்ப உறுப்பினர்கள் அடுத்த ஜென்மத்திலும் பின்தொடர்வார்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காருங்க. மனித பிறப்பதற்கு அந்த பரம்பரைக்கும் நிச்சயம் தொடர்பு என்பது உண்டுங்க. உதாரணத்துக்கு எங்கள் அம்மாவை எனக்கு பேத்தியாக வந்து பிறந்திருக்கிறார் என்று தாத்தா பெருமையாக சொல்வதை கேட்டிருப்போம். அதே போல் ஆதர்சான தம்பதிகள் இருப்பார்கள். இது ஜென்ம ஜென்மமாக தொடரும் பந்தம் என்றும் சொல்வது உண்டுங்க. அதே மாதிரி கேட்டிருப்போம். ஜோதிட சாஸ்திரங்களுக்கு கூட இதற்கான தனியாக ஒரு விதிமுறைகள் என்பது உண்டுங்க. அதாவது ஒரு ஆணுக்கு ஏழாம் பாவ அதிபதி அமர்ந்து இடம் பெண்ணின் ராசியாகவும், பெண்ணின் ஜாதகத்தில் ஏழாம் பாவ அதிபதி அமர்ந்து இடமான ஆணின் ராசியாகவும் அமர்ந்திருந்தால் அது பூர்வ ஜென்ம பந்தமாக கருதப்படுகிறதுங்க. பொதுவாக உங்களுடைய ஜாதகங்களில் உங்களுடைய அமைப்புகளில் இன்னாருக்கு மகளாக பிறக்கணும், இன்னார் நீங்கள் திருமணம் கட்டிக்கணும், இன்னார் நீங்கள் பிள்ளைகளாக பிறக்கணும் அப்படின்றது உங்களுடைய ஜாதகங்களில் எழுதப்பட்ட விதிங்க. நீங்கள் பிறந்தப்புறம் எதோ கிரகங்கள் மாறுறதோ தசாபுத்திகள் மாறுறதோன்றது சொல்லிக்கலாமே ஒழிய, ஆனால் நீங்கள் பிறக்கும் போதே இது இது அனுபவிக்கணும் அப்படின்னு எழுதி தாங்க உங்களை வெளியே அனுப்புகிறாங்க. அதுக்கு தான் நம்ம சொல்கிறோம், என்ன பாவம் பண்ணணுமோ இப்போ அனுபவிக்கிறோம் அப்படின்றது. நீங்கள் செஞ்ச பாவங்கள் உங்கள் பெற்றோர்களை சாருமானா கண்டிப்பாக கிடையாதுங்க. நீங்கள் முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள் இந்த ஜென்மத்தில் தொடர்ந்து வந்துட்டு தாங்க இருக்கும். இப்போ உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ கன்னியாராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா சந்திர தசை, அதே மாதிரி மகர ராசி திருவாரூர் நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சந்திர தசை, அதே மாதிரி ரோகி நட்சத்திரம் வந்து பிறந்திருந்தாலும் சந்திர தசை. இந்த திசையில் தான் அவங்க பிறப்பாங்க. ஸோ அந்த சாபங்களுக்குரிய அமைப்புகளாகவே இது வந்து கருதப்படுதுங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு ராசி அமைப்பு பிறக்கும்போது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். இப்போ சந்திர திசைன்னா சந்திர திசையினுடைய மொத்த காலங்கள் வந்து 10 ஆண்டுங்க. அப்போ 10 ஆண்டு காலம் இப்போ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பிறக்கிறீங்க, புதுசாக தான் பிறக்கிறீங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் 10 ஆண்டு முழுமையாக தானே இருக்கணும். அப்போ அதில் பாருங்கள், 7 வருஷம் 4 மாதம் 23 நாள் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்போ மீதம் எங்கன்னா முன் ஜென்மத்தில் நீங்கள் சந்திர திசை ஆரம்பித்து ஸோ நடைபெற்று கொண்டு இருக்கும்போது இறந்துடுறீங்க. அதனுடைய கண்டினியூட்டி தான் இங்கே வந்து பிறக்கிறீங்க. அதனால தான் ஜாதகங்களில் என்ன வரும்னு கேட்டிங்கன்னா, அந்த ராசி நவாம்ச சக்கரத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஜனனகால தசா இருப்பு, இருப்புனா இருப்பு மீன்ஸ் பேலன்ஸுங்க. அப்போ முன் ஜென்மத்தில் நீங்கள் அனுபவித்து அந்த தசா காலத்தினுடைய பேலன்ஸை இந்த ஜென்மத்தில் அனுபவித்து அதுக்கு அடுத்து வரக்கூடிய தசா தாங்க உங்களுக்கு கரெக்டான தசா புத்தியாக உட்காருங்க. சந்திர தசை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் தசை வர்றாருன்னா ஒரு 7 வருஷம், 7 வருஷம் கரெக்டாக உட்காருவாருங்க. அடுத்து ராகு 18 வருஷங்க, அவர் கரெக்டாக உட்காருவாருங்க. அது போல தாங்க இதனுடைய அமைப்புகள். ஸோ இதுதான் அதனுடைய கால நிர்ணய நிலைகள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கர்மான்றது நீங்கள் செஞ்ச பாவ கர்மா உங்களையே சாரும். அதனால தான் பாவம் பண்ணாதீங்க, அதுக்குண்டான தண்டனைகள் அனுபவிப்பீங்கன்னு சொல்கிறதுக்கு காரணமும் அதுதாங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.